அவரவர்கள் செய்யக்கூடிய வினைக்கு தகுந்த மாதிரி அவரவர்களுக்கு பலன்களும் ஏற்படுகின்றன. இப்போ நாம் கடந்த பிறவியில் செய்த வினையினுடைய பயனாக இந்த பிறவியில் அறிவுள்ள குழந்தை, அரசனாகும் குழந்தை, தேவாதி தேவனாகும் குழந்தை, இவைகள்லாம் நமக்கு பிறக்கும். அப்போ வாசலுக்குள்ளே போகும்போது வினைப்பதிவு காரணமாக அந்த அந்தந்த வினைகளை ஏற்றுக்கொண்டு உள்ளே செல்வதனால் அததுக்கு உண்டான கர்மா தியரிக்கு ஏற்ப அந்த க குழந்தைகளுடைய செயல்பாடு இருக்குது. கற்பத்தில் ஒரு தாயார் வயிற்றுக்குள்ளே ஒரு சிசு போய் எப்படி போய் அந்த கர்ப்பப்பைக்குள்ளே, தாயார் வயிறுனா தாயாருடைய கற்பத்துக்குள்ளே ஒரு சிசு எவ்வாறு நுழைகின்றது, அப்படி நுழையும் போது என்ன நம்மளுடைய இன்ஜூனியல் கிளான்ஸு எந்த அளவுக்கு மடைமாற்றம் செய்கின்றது, அதில் என்ன வாயு போய் சேர்ந்து அந்த கர்ப்பப்பைக்குள்ளே அந்த கருவை கொண்டு சேர்க்கின்றது அப்படிங்கிறத ரொம்ப விரிவாக்கமாக அதில் சொல்லியிருக்கிறாரு. இதை திருமணம் ஆகிறதுக்கு முன்னால் குழந்தைங்க கேட்டாங்கன்னா அந்த குழந்தைங்களுக்கு இது ரொம்ப பயனுள்ளதாகவும் இருக்கும், ஆற்றல் உள்ளதாகவும் இருக்கும். தான் வந்து எந்த க எப்படி ஒரு கருவை சுமக்கப் போகின்றோம், இந்த கரு சுமக்கும் போது நம்ம என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம திருமணமான வயசுள்ள திருமண வயதுள்ள குழந்தைகளோ அல்லது திருமணம் ஆகும்போது உள்ள குழந்தைகளோ இந்த திருமந்திர கற்பக்கிரியங்கக்கூடிய இந்த திருமந்திர பகுதியை படிச்சுட்டு பொருள் உணர்ந்து படிச்சுட்டு தாங்கள் அதை நடைமுறையில் அதை நடைமுறைப்படுத்தினார்கள்னா அதன் மூலமாக அறிவுள்ள குழந்தை, அரசனாகும் குழந்தை, தேவாதி தேவனாகும் குழந்தை, இவைகள்லாம் நமக்கு பிறக்கும் அப்படிங்கிறது இந்த கற்பக்கிரியை மூலமாக திருமந்திரத்தில் திருமூலர் நமக்கு உபதேசம் பண்ணுறார். அப்போ இப்படி ஒரு குழந்தைகளை நம்ம நாட்டுக்கு அர்ப்பணிக்கிறதுக்கு நம்ம என்ன தவம் பண்ணணும் அப்படிங்கிறத இந்த குழந்தைங்கள் உணரக்கூடிய விதமாக இதை அவர் சொல்லியிருக்கிறாரு. இது வந்து பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்புக்கும் செய்தொழில் வேற்றுமையான் அப்படின்னு சொல்வார் வள்ளுவர். பிறக்கும்போது எல்லா குழந்தையும் நல்ல குழந்தைகள் தான். அவரவர்கள் செய்யக்கூடிய வினைக்கு தகுந்த மாதிரி அவரவர்களுக்கு பலன்களும் ஏற்படுகின்றன. இப்போ நாம் கடந்த பிறவியில் செய்த வினையினுடைய பயனாக இந்த பிறவியில் நமக்கு நல்ல நட்பு, நல்ல சுற்றம், நல்ல மனையாட்டி இவைகள்லாம் அமையும். நன்மக்கட்பேரும் அப்படியே தான் அமையும். அப்போ நன்மக்கட்பேர் அமையணும்னா நாம் பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் எல்லாரும் பிறவில இறைவன் படைக்கும்போது அவர் அவர் வந்து எத்தனை அடி நீளம் எஞ்சான் உடம்பு இருக்கணும் அப்படின்றாங்க. எங்கிட்ட நேற்றுக்கு ஒரு பொண்ணு ஃபோன் பண்ணி, அம்மா ஒரு சிசுவினுடைய வளர்ச்சி இத்தனை இன்ச்சு இருக்கணுமா இந்த நேரத்தில், இப்போ எனக்கு எட்டு மாதம் நிறைவேறி இருக்குது, இதில் ஒரு இன்ச்சு எனக்கு கம்மியாக இருக்குன்னு சொல்கிறாங்க, அதுக்கு என்னம்மா அர்த்தம்?
புரளனாகும் அப்படிங்கிறாரு திருமந்திரத்தில். அந்த பகுதியை படி சொல்லும்போது கற்பக்கிரியையில் இந்த வாயுக்கள் ஒரு வாயு ஒரு வாயு பொருந்தி அவர்கள் மூச்சு சிதறல் ஏற்படும் போது பிறக்கிற குழந்தைகள் உருவத்தில் இயல்பான தாய் தகப்பன் உருவத்தை உடையோ, நம்மளுடைய பாரம்பரிய அப்பாவுடைய அம்மா அம்மாவுடைய அம்மா அப்படி மாதிரி பா அம்மாவுடைய அப்பா அப்பாவுடைய அப்பா அந்த மாதிரி பாரம்பரியத்திலையோ அவர்கள் இருபத்தி ஓரு தலைமுறை உண்டான பாரம்பரியத்தை விட இவர்களுடைய செயல்பாடினால் இந்த குழந்தைகள் இப்படி பிறப்பதற்கு ஒரு சந்தர்ப்பம் இருக்குது. அப்போ நாம் எவ்வளவு ரிலாக்ஸாக அந்த குழந்தைகள்ங்கிறது ஒரு நாட்டுக்கு அர்ப்பணிக்கக்கூடிய ஒரு பெரும் பாக்கியம், அதை இறைவன் நமக்கு கொடுத்துருக்காங்கக்கூடிய நினை நிலைப்பாட்டில் இந்த கற்பக்கிரியைகளை நம்ம செய்தோன்னா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத எல்லா அருளாளருமே சொல்லியிருக்கிறார். எறும்பு முதலாய் யானை ஈராய், யானை முதலாய் எறும்பு ஈராய், எவ்வளோ பெருமனாக இருக்கட்டும் எவ்வளோ பொடுசாக இருக்கட்டும், இதிலிருந்து தொடங்கி அது வரைக்கும் எல்லாம் என்ன செய்து ஊனமில் யோனியின் உள்வினை பிழைத்தும். அந்த யோனிக்குள்ளே அதாவது கற்ப வாசலுக்குள்ளே போகும்போது வினைப்பதிவு காரணமாக அந்த அந்தந்த வினைகளை ஏற்றுக்கொண்டு உள்ளே செல்வதனால் அததுக்கு உண்டான கர்மா தியரிக்கு ஏற்ப அந்த க குழந்தைகளுடைய செயல்பாடு இருக்குது. ஞானத்தை வேண்டி பிறந்த நான் இதிலிருந்து பிழைத்தேன் அப்படின்னு சொல்கிறாரு மணிவாசக பெருந்தகை. அப்போ ஞானம் வேண்டி பிறக்கக்கூடிய குழந்தைகள் இதிலிருந்து பிழைக்கணும்னு தெரியுது. ஊனமில் யோனியின் உள்வினை பிழைத்தும், அப்போ ஈனமில் கிருமி செருவினில் பிழைத்தும். அப்போ இந்த மாதிரி கற்பக்கிரியை பண்ணும்போது என்னென்ன தாக்கம் ஏற்படும், அதிலிருந்து எப்படி நம்ம பிழைக்கிறது அப்படிங்கிறது சொல்கிறாரு. மானுட பிறப்பினுள் மாதா உதரத்து ஈனமில் கிருமி செருவினில் பிழைத்தும் ஒருமதி தாண்டியின் இருமையில் பிழைத்தும். ஒரு ஒரு கருக்கு உள்ளே போகும்போது ஸ்பிளிட் ஆகுது, அந்த கருமுட்டை வெடிக்குது. அந்த வெடிக்கும் போது அது ரெண்டாக பிளக்கும் போது அது உள்ளதான் இந்த விந்து போய் விழுது. அப்படி விழும்போது ஒருமதி தாண்டியின் இருமதி பிழைத்தும். அப்படி வெடிச்சு சேதரும் போது அதில் என்னுடைய கர்மாவும் சேர்ந்து உள்ள நுழைஞ்சு தாயார் கற்பத்துக்குள்ளே நான் விளையாத வரைக்கும் என்னுடைய உயிரோடும் உடலோடும் உணர்வோடும் நான் தாய் கற்பத்துக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் என் என்னோடு சேர்ந்து யார் வந்தான்னா பரம் வந்தது. அதை வந்து அவரே சொல்கிறாரு, என்னுடைய தாய் கற்பப்பைக்குள்ளே நான் போகிறதுக்கு முன்னால் பரம் எனக்குள்ளே வந்ததுங்கிறத அவரே பதிவு பண்ணுதார். அப்போ அந்த பதிவில் நாமளும் நம்ம குழந்தைகளை என்ன எனக்காக வேண்டி என் என்னுடைய குழந்தை வந்து இந்த நாட்டுக்கு ஒரு நல்ல குழந்தையாக இருக்கணுங்கிறதுக்காக வேண்டி என் கர்மாவை என்னோடு ஒழிச்சிரு பகவானே, என் குழந்தைகளுக்கு அந்த கர்மா தொடர வேண்டாம் அப்படிங்கக்கூடிய எண்ணத்தில் நாம் வந்து அந்த கற்பக்கிரியைக்கு தயாரானோன்னா அது ஈனமில் கிருமி செருவினில் பிழைத்தும் ஒருமதி தாண்டியின் இருமையில் பிழைத்தும் இருமதி விளைவின் ஒருமையில் பிழைத்தும் மும்மதி தன்னுள் அம்மதம் பிழைத்தும் ஈரிரு திங்களில் பேர் ஊரலர் பிழைத்தும் அஞ்சு திங்களில் முஞ்சுதல் பிழைத்தும் ஆறு திங்களில் ஊரலர் பிழைத்தும் ஏழு திங்களில் தாழ்வு பிழைத்தும் எட்டு திங்களில் கட்டமம் பிழைத்தும் ஒன்பதில் வருதர் துன்பமும் பிழைத்தும் தக்க தசமதி தாயோடு தான் வரு துக்க சாகர தொல்லையில் பிழைத்தும். இத்தனை துன்பம் இருக்கும் ஒவ்வொரு மாதமும் அந்த கரு உள்ள வளரும் போதே அந்த கருவுக்கும் சங்கடம், தாய்க்கும் சங்கடம், சேய்க்கும் சங்கடம், இவ்வளவையும் பிழைக்க வைக்கணும் அப்படின்ற எண்ணத்துல கற்ப கிரியை பண்ணணும். கிரியைனா செயல். நாம் வந்து இந்த உலகுக்கு ஒரு பொருளை அர்ப்பணிக்க போகிறோங்கும்போது ஒரு குயவன் கூட தான் செய்யக்கூடிய பொருள் ஒரு ப்ரெசன்டேஷனாக இருக்கணும் சமுதாயத்துக்கு. நான் நான் எல்லாரும் செய்கிறத விட நான் செய்கிறது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறான். ஒரு ஆர்கிடெக்ட் அவன் செய்யக்கூடிய கலை நுட்பத்தை நான் கொஞ்சம் வித்தியாசமாக செய்யணும்னு நினைக்கிறான். ஆனால் எல்லாவற்றுக்கும் மேலாக ஊனோடும் உடலோடும் நான் வந்து நான் புகுவதற்கு முன்னாலே என்னோடு புகுந்தாய் அப்படின்னு சொல்லி அவர் பாடுறாரு. இவ்வளோ ஊனுக்குள்ளே புகுந்து, உயிருக்குள்ளே புகுந்து, உணர்வுக்குள்ளே புகுந்து, புக வேண்டிய அவசியம் இல்லாத ஒரு பரம் தனக்குள்ளே புகணும்னா நாம் எந்த அளவுக்கு அந்த ஞானத்தை வர வச்சுக்கணும் அப்படின்னு சொல்கிறதுக்காக வேண்டி இவ்வளவெல்லாம் பிழைத்து ஆண்டுகள் தோறும் அடைந்த அக்காலை வளரும்போது வளரும்போது நான் என்னென்ன செயல்பாடுகள்லேருந்து பிழைக்கணுங்கிறத இறைவனே கற்பித்து கொடுத்து என்னை பிழைக்க வைத்தான் அப்படிங்கிறது திருவாசகம் நமக்கு சொல்கிற பாடம். அதே இதை திருமந்திரத்தில் அவர் சொல்கிறாரு, எனக்கு எப்படி மாதிரி நடந்தது, கற்பக்கிரியை எப்படி நடக்கும், நீங்கள் எப்படி அதை ஏற்றுக்கொள்ள வேண்டுங்கிற ஒரு விஞ்ஞானபூர்வமான ஒரு நிலைப்பாடை சொல்கிறாரு. ஆக்குகின்றான் முன் பிரிந்த இருபத்தி அஞ்சும் சாக்குகின்றா சாக்குகின்றான் அவன் ஆதி எம் ஆருயிர் ஆக்குகின்றான் கற்பக்கோள் அவை அவை உள்ளிருந்து தாக்குகின்றான் அவன் ஆவது அறிந்தே. இப்போ இந்த தாயார் கற்பத்துக்குள்ள ஒரு சிசுவை எப்படி புகு வைக்கிறான் அப்படின்னா, ஆக்குகின்றான் முன் பிரிந்த இருபத்தி அஞ்சு ஆக்குகின்றான் அவை. இதை இறைவன் வந்து ஆக்குகிறான். எதை ஆக்குகிறான்னா முன் பிரிந்த அஞ்சு. கடந்த பிறவியில் இருபத்தி அஞ்சு தத்துவங்களோடும் நாம் பிரிந்திருக்கிறோம். இருபத்தஞ்சு தத்துவங்கள் என்ன? புலன்கள், பொறிகள், பஞ்சபூதங்கள், இவைகள், இதை சுவை, ஒளி, ஊர், ஓசைன்னு இப்படியெல்லாம் நம்ம அடுக்கி சொல்லியிருக்கோமே இருபத்தஞ்சு தத்துவங்கள். இவைகளோடு ஒரு உயிர் பிரிஞ்சிருச்சு, செத்து போச்சு. அந்த உயிர் எவ்வளவு காலம் அது அனாதியாக அது நிற்கணுமோ அவ்வளோ காலம் அது நின்று போ நின்றும் போச்சு. வெட்ட வெளியில் அது எந்த விதமான செயல்பாடும் இல்லாமல் அந்த உயிர் அலமோதி அப்படி நிற்கிது. அதுக்கான தாய் தகப்பனை அதை தேர்ந்தெடுத்த உடனேமே அந்த உயிர் ஆக்குகின்றான். அந்த உயிர் எப்படி ஆக்குகின்றான்? முன் பிரிந்த இருபத்தி அஞ்சும் ஆக்குகின்றான் அவனாதி எம் ஆருயிர். ஆதி எம் ஆருயிர், எம் தலைவன் வந்து இவ்வளவு செய்கிறான், அவன் ஆதி எம் ஆருயிர் எத்தனை செய்கிறான். ஆக்குகின்றான் கற்பக்கோள் கை உள்ளிருந்து ஆக்குகின்றான் அவன் ஆவதறிந்தேன். இப்போ கற்பக்கோள் கையுள் இருந்து இந்த கற்பப்பையில் பொருந்தி உயிர்களுக்கு உதவுகின்றான். ஏன்னா இந்த இந்த உயிருக்குள்ள இந்த தாயார் கற்பத்துக்குள்ள இந்த உயிரை புகவிடலைன்னா அது இன்னும் அலமோதிக்கிட்டு அப்படியே தான் இருக்க போகுது. அதுக்கு ஒரு உடல் கிடைக்காத பட்சத்தில் அந்த அந்த ஆத்மா வந்து சாந்தி அடைய போகிறதும் இல்லை, அதுக்கு நிலை பேரும் கிடைக்க போகிறதில்லை. அப்போ ஒரு நிலைபேறு கிடைக்கணும் அப்படின்னு சொன்னால் அந்த உயிர் வந்து ஒரு உருவம் தாங்கி வந்து ஞானம், இந்த சிவஞானம்ங்கக்கூடியது உச்சியில் திகழ்கின்ற உயர் ஞானத்தை அது உணர்ந்தாதான், ஓங்கு ஒளியை உணர்ந்தாதான் அது ஞானம் அடைய முடியும். அந்த ஞானத்திற்காக வேண்டி ஒவ்வொரு பிறவியாக கடந்து கடந்து வருது. இந்த பிறவியில் இந்த தாய் தகப்பனார் எந்த வினை இருந்தாலும் எனக்கு மாற்றி அமைச்சு கொடுன்னு ஒரு விண்ணப்பத்தை வச்சுக்கிட்டு இருந்தால் எல்லாத்திலும் பிழைச்சி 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 இந்த உயிர் ஒரு ஞானமான உயிராக பிறக்கலாம். அதனால் ஆக்குகின்றான் கற்பக்கோள் கை உள் இருந்து ஆக்குகின்றான் அவன் ஆவது அறிந்து. இந்த இந்த மாதா கற்பத்துக்குள்ளே இந்த உயிர் போகட்டும்னு இறைவன் நினச்சி அந்த ஆதியாகிய பரம் உயிரை தத்துவங்களோடு இருபத்தஞ்சு தத்துவங்கள் ஏற்கனவே கடந்த பிறவில எதெல்லாம் சுமந்துக்கிட்டு இருந்துச்சோ ஆக்குகின்றான். பிரிந்த இருபத்தைந்து என்ன பிரிஞ்சிருந்தது? இந்த இருபத்தஞ்சு தத்துவங்களும் சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம், பார்க்கறது, கேட்கறது, இது எல்லாம் நம்ம செத்து போன உடனே பிரிஞ்சிருச்சு. சவம் மட்டும்தான், பாடி மட்டும்தான் அங்கே இருந்துச்சு. அது என்னென்ன விருப்பப்பட்டுச்சோ, அது என்னென்ன கர்மா தொழில் பட்டுச்சோ அதுக்கு தகுந்த மாதிரி மீண்டும் இதை ஒரு தாய் வயிற்றில் கூட்டும்போது அதை மீண்டும் இணைச்சு கூட்டுறான். அப்போ நம்ம இந்த பிறவியில் செஞ்சது அடுத்த பிறவிக்கு தொடரும் வண்ணமாக இறைவன் இந்த கற்பக்கோளை அமைச்சு வைக்கிறான் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ இந்த பிறவியில் நம்ம செஞ்சதை மறைக்கணும், அதாவது மறைக்கணும்னா அதுலேருந்து வேற இருக்கணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு ஒரு சரணாகதி பண்ணி நாம் அந்த இல்லறத்தை துவங்கணும்னா அந்த இல்லறத்தின் மூலமாக நல்லறமான ஒரு குழந்தைகள் பிறக்கும். அப்போ நான் வந்து எதுலெல்லாம் இருந்து பிழைக்கணும்னு சொல்லி மணிவாசகர் சொன்னாரோ அதிலெல்லாம் இருந்து எனக்கு பிழைக்கணும்னு சொல்லி நம்ம ஒரு விண்ணப்பம் வச்சுக்கிட்டு கணவன் மனைவி சேர்க்கை நடைபெற்றுச்சுன்னா அந்த சேர்க்கையின் மூலமாக கடந்த பிறவியில் விடுபட்டு போய் வந்த இருபத்தி அஞ்சு தத்துவங்களும் இப்போ கூட்டுறவு அமைச்சுக்கிட்டு அவங்க அந்தந்த வினைகளை ஊட்டுவதற்கு தயாராக இருக்கின்றது. அது நீ போன பிறவியில் என்னென்ன ஆசைப்பட்ட தம்பி, இன்னாருக்கு இன்ன கெடுதி செஞ்ச, இன்னாருக்கு இன்ன நன்மை செஞ்ச, இன்னார விரோதம் பண்ணின, இன்னார் மேலே ஒரு குரோதத்தை பாய்ச்சின, இவைகள் எல்லாம் ஒட்டுமொத்தமாக வாங்கி கொண்டு வந்து அந்த ஒட்டுமொத்தமான அந்த குரோதம், அந்த அறுவகை குற்றங்கள், அவர்களுக்கு உற்றவரமானவர்கள் அவர்களோடு சேர்த்து இப்போ ஒரு பிண்டப்பைக்குள்ளே போடுறான். அப்படி போடுறதுக்கு முன்னால் நம்ம சரணாகதி பண்ணிட்டோம்னா அப்பவே நம்மளுடைய பிறவிக்கு ஒரு வேற இருக்கக்கூடிய அளவிற்கு சமுதாயத்திற்கு ஒரு சிறந்த குழந்தை ஒன்று உருவாகிவிடும். இப்போ நம்ம முன்னக்கூட்டியே நம்ம எச்சரிக்கையாக இருந்தோம்னா அந்த எச்சரிக்கை உணர்வு காரணமாக நம்ம சமுதாயத்துக்கு ஒரு நல்ல குழந்தைகளை நம்ம கொடுக்கலாம் அப்படிங்கக்கூடியது. அந்த பிரிந்த இருபத்தி அஞ்சு தத்துவங்களும் கூடி நம்மளை வந்து ஒரு கேப்சர் பண்ணி நம்மளை ஒரு ஒரு கட்டுக்குள்ளே அமர்த்ததிலிருந்து நம்ம விடுதலை பெறுவதற்கு இவைகள் உபயோகமாக இருக்கும் அப்படிங்கிறார்.
திருவாசக தீக்கை. திருவாசக தீக்கை என்பது திருவாசகத்தின் நான்கு நெடும்பாடல்கள், அதாவது சிவபுராணம், கீர்த்தி திருஅகவல், திரு அண்டப்பகுதி மற்றும் போற்றி திரு அகவல் ஆகியவற்றை ஓதி திரு அண்டப்பகுதியினை நூற்றி எட்டு முறை ஓதி கும்ப ஜபம் செய்து அக்கும்ப நீரினால் தீக்கை பெறுபவர்களை நீராட்டுவது. இதன் மூலம் திரு அண்டப்பகுதியின் மந்திர உருச்சொற்களால் முயற்சியும் நம்பிக்கையும் இடையரா அன்பும் உடைய அன்பர்கள் திருவாசகத்தின் சிறப்பினை அனுபவப் பொருளாக உய்த்து உணர்வார்கள்.